11ஆம் வகுப்பு இயல் 5இல் அமைந்த அகநானூற்று பாடலான வீரை வெளியன் தித்தனார் பாடிய பாடலை இக்காணொளியில் காண்போம். அகநானூறு 145 புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இது மூன்று பிரிவுகளை உடையது. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. இந்நூலுக்கு நெடுந்தொகை நானூறு என்ற பெயரும் உண்டு. இந்நூலின் தொகுப்பு முறையில் ஓர் ஒழுங்கு உண்டு. இந்த வரிசை முறையை எளிதில் மனதில் பதிய வைத்துக்கொள்ள பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என வரிசைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒற்றைப்படை எண்கள் 1, 3, 5 என வருவன பாலைத்திணை. 1க்கு அடுத்த எண் 2, 8 என வருவன குறிஞ்சி. அடுத்த எண் 4, 14 என வருவன முல்லை. 6, 16 என வருவன மருதம். இறுதியாக 10, 20 என வருவன நெய்தல் திணை. சொல்ல வந்த கருத்தை உள்ளுறை, இறைச்சி வழியாக உரைப்பது அகநானூற்று பாடல்களின் சிறப்பு. அதனை பாடும் கவிஞர் சொல்லின் பயன்பாடு குறையாமல் கூறுவதோடு மரபின் நாகரிகம் குறைவுபடாது கூறவும் வேண்டும். அன்பை மறைக்கவும் வேண்டும், பயன்பாடு கருதி வெளிப்படுத்தவும் வேண்டும். இரவில் தலைவியை சந்திக்க வந்த தலைவனிடம் தோழி தலைவியை பகலில் சந்திக்க வேண்டிய குறியிடத்தை பற்றி வெளிப்படையாக கூறாமல் குறிப்பால் வெளிப்படுத்துகிறாள். தலைவனுக்கு குறியிடம் சொல்லும் தோழி மேகத்திடம் சொல்லுவது போல் சொல்லுகிறாள். பெருங்கடலிலிருந்து நீரை முகந்து கொண்டு செல்லும் மேகக்கூட்டமே, வானமே இருளாகும்படி அங்கும் இங்கும் உலாவுகிறாய். போருக்கு முன் ஒலி எழுப்பும் முரசு போல இடி இடித்து முழங்குகிறாய். நீதிநெறி தவறாது ஆட்சி செய்யும் அரசனின் போர்க்களத்திலே திறமைமிக்க போர் வீரன் சுழற்றும் வாள்போல மின்னுகிறாய். இப்படி இடியும் மின்னலுமாக நாள்தோறும் வெறும் ஆரவாரம் மட்டும்தானா, அல்லது மழை பொழிவாயா? அப்படி மழை பொழிவாயென்றால் பொன்னென மலர்ந்த வேங்கை மலரை கட்டி தலையில் அணிந்து கொண்டிருக்கும் தனது தோழியர் கூட்டத்தோடு காண்பதற்கு இனிய ஒயிலுடன் மெல்ல மெல்ல நடந்து குறமகள் தினைப்புனம் காப்பாள். தினை என்பது சிறுதானியம். தினை முதலான பயிர்களை பயிரிடும்போது கிளி முதலான பறவைகள் தானியங்களை தின்னும். அவற்றை ஓட்டி தினையை காப்பதுதான் தினைப்புனம் காத்தல். அப்படி தினையை காத்தல் பொருட்டு தழலைக் கருவியை சுழற்றியும் தட்டைக் கருவியை அடித்தும் ஒலி எழுப்பி பறவைகளை ஓட்டிக்கொண்டு தினையை காப்பாள் குறப்பெண். அசோக இலைகளால் தலையாடை அணிந்து இருக்கும் குறமகள் அவ்வாறு தினைப்புனம் காக்கும் பகுதியிலும் மழையே நீ அங்கு பொழிவாயா? மழையே நீ வாழ்க!
பெருங்கடல் முகந்த இருங்கிளைக் கொண்மூ, இருண்டு உயர் விசும்பின் வலனேர்பு வளைஇ, போர்பு உறு முரசின் இரங்கி, முறைபுரிந்து அறநெறி பிழையா திறனறி மன்னர் அருசமத்து எதிர்ந்த பெருஞ்செய் ஆடவர் கலித்து எறி வாளின் நளிப்பென விளங்கும் மின்னுடைக் கருவியை ஆகி, நாளும் கொன்னே செய்தியோ அரவம்? பொன்னென மலர்ந்த வேங்கை மலிதொடர் அடர்ச்சிப் பொலிந்த ஆயமொடு காண்தக இயலி, தழலை வாங்கியும் தட்டை ஓப்பியும் அழலேர் செயலை அம்தலை அசைஇயும் குறமகள் காக்கும் ஏனல் புறமும் தருதியோ வாழிய மழையே. பெருங்கடல் முகந்த இருங்கிளைக் கொண்மூ. கொண்மூ என்றால் மேகக்கூட்டம். பெருங்கடலிலிருந்து நீரை முகந்து சென்ற மேகக்கூட்டமே. இருண்டு உயர் விசும்பின் வலனேர்பு வளைஇ. விசும்புன்னா வானம். வானமே இருளாகும்படி இந்த வானத்தை உலாவுகின்ற மேகக்கூட்டமே. போர்பு உறு முரசின் இரங்கி, போருக்கு முன் ஒலிக்கும் முரசு போல இடி இடித்தும், முறைபுரிந்து அறநெறி பிழையா திறனறி மன்னர் அருசமத்து எதிர்ந்த பெருஞ்செய் ஆடவர் கலித்து எறி வாளின் நளிப்பென விளங்கும் மின்னுடைக் கருவியாகி, நளிப்பென ஒளி வீசக்கூடிய நீதிநெறி தவறாது ஆட்சி புரியும் மன்னனின் போர்க்களத்தில் திறமைமிக்க போர் வீரன் சுழற்றும் வாள் போல மின்னுகிறாயே. நாளும் கொன்னே செய்தியோ அரவம்? இப்படி இடியுமாகவும் மின்னலுமாக நாள்தோறும் வெற்று ஆரவாரம் மட்டும்தானா அல்லது மழை பொழிவாயா? பொன்னென மலர்ந்த வேங்கை மலிதொடர் அடர்ச்சிப் பொலிந்த ஆயமொடு காண்தக இயலி. பொன்னென மலர்ந்திருக்கும் வேங்கை மலரை தொடுத்து தலையில் அணிந்திருக்கும் தோழியர் கூட்டத்தோடு காண்பதற்கு இனிய ஒயிலுடன் மெல்ல மெல்ல நடந்து தினைப்புனத்தை காத்து கொண்டிருப்பாள் குறமகள். தழலை வாங்கியும் தட்டை ஓப்பியும் அழலேர் செயலை அம்தலை அசைஇயும் குறமகள் காக்கும் ஏனல் புறமும் தருதியோ வாழிய மழையே. தழலை, தட்டை ஆகிய கருவிகளில் ஒலி எழுப்பி பறவைகளை ஓட்டிக்கொண்டு காப்பாள். அவள் அசோக இலைகளால் தலையாடை அணிந்திருப்பாள். குறமகள் அப்படி தினைப்புனம் காக்கும் பகுதியிலும் நீ மழை பொழிவாயா? தலைவி தினைப்புனம் காக்கும் இடத்துக்கு தலைவன் வரலாம் என்பது குறிப்பு. இது இறைச்சிப் பொருள். இக்காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.